நந்தகோபன் குமரன்.
Hello friends, வணக்கம். Welcome to Vinitha's creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ எப்போவுமே சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருங்க. Be positive and spread positive. இன்றைக்கான vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மார்கழி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது வந்துட்டு இப்போ நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சாரி, நான் வந்துட்டு மார்கழி முடிஞ்சு அந்த முதல் நாள் முடிஞ்சு மறுநாளே நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எப்படி சொல்கிறது, தற்செயலாக வந்துட்டு எனக்கு அம்மா வீட்டுக்கு போகிற வேலையெல்லாம் வந்துருச்சு. நான் ஆல்ரெடி கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த மாதங்க இது. மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு, மாதங்களில் நான் வந்துட்டு மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி மகாவிஷ்ணுவோட காலம் இந்த மார்கழி மாதம் தான். அதே மாதிரி தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலமும் இந்த மார்கழி மாதம் தான். இந்த மார்கழி மாதத்தில் வந்துட்டு நம்ம சூரியனுக்கு முன்னாடியே எழுந்து வாசலில் வந்துட்டு கழுவி கோலம்லாம் போட்டு பூசணி பூலாம் வைப்பாங்க. அந்த சாணம்லாம் பிடிச்சி பூசணி பூலாம் வைப்பாங்க. பட் ஆனால் நம்மளால் சாணம் பிடிச்சி வைக்கிறது, பூசணி பூலாம் வைக்கிறது வந்துட்டு கொஞ்சம் முடியாத வேலை தான் இல்லை, நமக்கு எங்கே போய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஆனால் நம்ம சீக்கிரமாக எழுந்துக்கலாம், கண்டிப்பாக அது எல்லாராலுமே முடியும். சீக்கிரமாக எழுந்துக்கணும். அதே மாதிரி சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம தூங்கவே கூடாது. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எழுந்து நம்ம வீட்டு வாசலில் வந்துட்டு விளக்கெல்லாம் வைக்கிறது வந்துட்டு அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அதே மாதிரி காலையில் கண்டிப்பாக நம்ம எழுந்துக்கணுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் நமக்கு முழுசாக கிடைக்கும், நல்லா சுத்தமான காற்று நம்ம சுவாசிக்க முடியும். ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, சயின்டிஃபிக்காகவும் சரி, இந்த மாதம் வந்துட்டு அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த மாதம் இது. நான் எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம காலையிலே வந்துட்டு எழுந்துக்கணும். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணும்போது நம்ம உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி எவ்வளோ நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்லேயும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும். நான் நிறைய விளாகில் இதை சொல்லியே இருக்கேன். இப்போ மார்கழிக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா இல்லைங்க, எப்போவுமே இதை பண்ணுங்க. மார்கழியில் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க. மற்ற டைமில் எழுந்துக்காதவங்க கூட மார்கழியில் வந்துட்டு கண்டிப்பாக எழுந்துக்குவாங்க. ஏன்னா அந்த மாதத்துடைய சிறப்பு அப்படி.
ஓகே சிஸ்டர், நான் வந்துட்டு கோலம்லாம் போட்ட போய் தூங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தூங்கக்கூடாதுங்க. கோலம்லாம் போட்டுட்டு வாசலில் விளக்கு வைங்க. விளக்குலாம் வச்சுட்டு அழகாக நீங்கள் வந்துட்டு டிவியில் திருப்பாவை திருவெண்பாவி அது போட்டு விட்டுட்டு காலைல வந்துட்டு பூஜை பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லது. நான் ஆல்ரெடி வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்துட்டு உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், ஒன்று முதல் முப்பது வரை கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் பூஜை பண்ணுங்கள், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன் அப்படின்றதால எனக்கு இது பெருசாக வந்துட்டு தெரியலை. ஏன்னா எழுந்து எழுந்து பழக்கமாயிடுச்சுன்றது எனக்கு பெருசாக தெரியலை. நீங்கள் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்துட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ கூட ஒன்றும் டைம்லாம் அவ்வளோ ஆகலை. இன்றைக்கி அஞ்சு தான், மார்கழி அஞ்சு தான் ஆகுது. நீங்கள் வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் வந்துட்டு அனுமன் ஜெயந்தி வரும். அதே மாதிரி ஆருத்ர தரிசனம், சிவனுடைய ஆருத்ர தரிசனம் வரும். அதுக்கப்புறம் ஏகாதசிலாம் வரும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான டேஸ்லாம் வரக்கூடிய மாதம் வந்துட்டு மார்கழி மாதம். கண்டிப்பாக இந்த மாதத்தை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப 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 நல்லது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே வந்துட்டு எல்லாமே பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, விளக்கெலாம் தேய்ச்சிக்கிறது எல்லாமே நான் பண்ணி வச்சிட்டேங்க. வீடு வாசல் எல்லாமே தேய்ச்சி அழகாக வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். எழுந்து நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாசல் வந்துட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிளான வந்துட்டு பூக்கோலம் மாதிரி நான் போட்டுட்டு இருந்தேன், கலர்லாம் போட்டு. இப்போ வாசலில் விளக்குக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு விளக்கு பாருங்கள், தேங்காய் மாதிரி இருக்குல்ல, இது வந்துட்டு விளக்கு வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய காற்று அப்படியே நம்ம வீடு வந்து நல்லா ஓப்பனாக இருக்கும் இல்லையா, நல்லா காற்றடிச்சு விளக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் எரியுது, அதுக்கப்புறம் அது அணைஞ்சிருது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே க்ளோஸ் ஆன மாதிரி கொஞ்சம் மூடி போட்ட மாதிரி இந்த மாதிரி தேங்காய் விளக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்துட்டு நாற்பது ரூபாய் நினைக்கிறேன். ரெண்டு செட் வாங்கியிருந்தேன், ரெண்டு வாசல் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எண்ணெய் திரியெல்லாம் போட்டு நான் வந்துட்டு விளக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உள்ள பூஜை ரூம் வந்துட்டு சுவாமி படங்க எல்லாருக்குமே வந்துட்டு பூ தான் போட்டுட்ருக்கேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி ஒன்று, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்திருந்தது. ஸோ ரொம்ப வந்துட்டு ஸ்பெஷலான டேஸாக இருந்தது அன்றைக்கி. அதனால் நம்ம ஃப்ரைடே எப்போவுமே சுவாமி கும்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அது கூடவே வந்துட்டு மார்கழி ஒன்றுமே நாங்கள் வந்துட்டு சும்மா ஒரு சிம்பிளாக வந்துட்டு பிரசாதம் மாதிரி வச்சு சுவாமி கும்பிட்டுருந்தோம். நான் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எழுந்தேங்க. எழுந்து செம்ம குளிர், வெளியில் வரவே முடியல, அவ்வளோ குளிராக இருந்தது. எழுந்து டக்குன்னு சுடு தண்ணி போட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சா தான் கொஞ்சம் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் வந்துட்டு ஒர்க் எல்லாமே பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி சுவாமி கும்பிட வேண்டியது தான். சுவாமிக்கு நான் வந்துட்டு பிரசாதமாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஆரஞ்சு, கொய்யா பழம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழம், வாழைப்பழம், பால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக துளசி வச்சுருக்கேன், மகாவிஷ்ணுக்கு உகந்ததுன்றதுனால. எப்போவுமே தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா நீங்கள் அந்த அந்த நாளில் அந்த தமிழ் மாதம் ஒன்றில் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி கல் உப்பு மஞ்சள் வாங்கி வைங்க. நான் பார்த்தீங்கன்னா காலைல என்னால் வாங்க முடியல அப்படின்றதுனால விளக்கெலாம் ஏற்றி பூஜை முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் விளக்கேற்றுவோம் இல்லையா, அப்போ போயிட்டு மதியமாக போயிட்டு வந்துட்டு கடையில் வாங்கி அன்றைக்கி தான் வாங்கி வைக்கணுன்றதுனால வாங்கி வந்துட்டு நான் சுவாமி கும்பிட்டுருவேன் ஈவினிங்காக. இப்போ நம்ம சுவாமிக்கு அழகாக தூபம் தீபம்லாம் காமிச்சு பூஜையை நம்ம நிறைவாக்கிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக மனசுக்கு நிறைவாக நம்ம வீட்டு தெய்வங்களுக்கு நான் வந்துட்டு விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு பூஜையை முடிச்சிட்டேன். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமைனா பஞ்சகவ்ய விளக்கு வையுங்க. நம்ம வந்துட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று வீட்டில் ஏற்றுறது வந்துட்டு கணபதி ஹோமம் பண்ணுற அந்த பலன் நமக்கு கிடைக்கும். கணபதி ஹோமம் பண்ணும்போது எப்படி எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டு நம்ம தேவர்களும் சரி தெய்வங்களும் சரி நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போது அந்த பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். இந்த விளக்கு வந்துட்டு மாட்டோடைய பால், தயிர், நெய், அதுக்கப்புறம் கோமியம், சாணம், இந்த அஞ்சு பொருட்களையும் பயன்படுத்தி தான் இந்த வந்துட்டு செய்கிறாங்க. ஸோ ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இந்த விளக்கு ஏற்றும் போது. கண்டிப்பாக வந்துட்டு வெள்ளிக்கிழமைனா இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டுக்கு. பஞ்சகவ்ய விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து நிறைய புகை வரும். அந்த புகையை வீடு ஃபுல்லாக காட்டுங்க. அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்க மாதிரி அது வந்துட்டு செய்யும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், எப்பவுமே சண்டை சச்சரவு, பணம் வந்துட்டு கையில் தங்காமல் போகிறது, இதெல்லாமே வந்துட்டு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் நடக்கிறது. இது எல்லாமே வெளியில் தள்ளிட்டு வெளியில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்துக்கு கூட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே வரவழைக்கிற அந்த ஒரு சக்தி வந்துட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வீடு முழுக்க பஞ்சகவ்ய விளக்கு அந்த புகையை வந்துட்டு காட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு ஆண்டாள் திருப்பாவை நான் இதை போட்டு விட்டுட்டேன். மார்கழி மாதம் முழுக்க இந்த திருப்பாவை திருவெண்பாவை தான் ஓடிட்டே இருக்கும் காலையில். ஆனால் ஸோ நமக்கு இது வந்துட்டு யூடியூப்பில் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை பாடலாம். இல்லாட்டி நீங்கள் யூடியூப்பில் போட்டுவிட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே அதை கேட்டுகிட்டே இருக்கலாம்.
ஸோ சுவாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் நான் வந்துட்டு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்றதுனால லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா, அதனால அது வந்துட்டு அப்படியே இந்த ஸ்கூல் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாதம் வந்துட்டு நான் சுவாமி கும்பிட்டுறதுக்கு அந்த இன்பிட்வீன் கேப்லேயே வந்துட்டு அரிசி ஊற போட்டிருந்தேன். ஸோ அரிசியுமே வடித்து விட்டுட்டேன். இப்போ சாம்பார் தான் வைக்க போகிறேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமை நம்ம சாம்பார் தான் செய்வோம் இல்லையா. நான் பார்த்தீங்கன்னா சாம்பார் செய்ய மாட்டேன், பருப்பு யூஸ் பண்ணி வேறு ஏதாவது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். இந்த சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாங்காய் எனக்கு கிடைக்கல, மாங்காய் போட்டிருந்தா இன்னும் அல்டிமேட்டாக இருந்திருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்கலன்றதுனால வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நான் சாம்பார் வச்சிட போகிறேன். சாம்பார் வந்துட்டு நான் இந்த மாதிரி குக்கர்லேயே எல்லாமே போட்டு செய்ய போகிறேங்க. துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் இது கூடவே வந்துட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சீரகம், இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக்கர் விசில் போட்டு விட்டுற போகிறோம். ஒரு மூணு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பருப்பு வந்துட்டு கடைஞ்சிக்க கடைஞ்சிக்க வேண்டியது தான். பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழைய விடாமல் லைட்டாக அது மலர்ந்து வரணும், அவ்வளோதான். அந்தளவுக்கு மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப குழைய விட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கெட்டியாகிடும். காய் வந்துட்டு முன்னாடி சொன்ன போல் முருங்கைக்காவும் கத்திரிக்காய் தான் போட்டு செய்ய போகிறேன். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் ஆகிடுச்சுங்க, என்னன்னு தெரியல, அவ்வளோ ரேட்டாக இருந்தது. நான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்துட்டு ஒரு நார்மல் சைஸ் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்துட்டு ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் இருந்தது வீட்லேயே. ஸோ இதை போட்டு நான் செய்ய போகிறேன். இந்த சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல சாதத்தில் நல்லா குழைய, அதாவது எப்படி சொல்கிறது, நல்லா தொளர சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் வந்துட்டு குழஞ்சி அடிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்துட்டு ஏதாவது ஃப்ரை மாதிரி, கருணைக்கிழங்கு ஃப்ரை இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதம் வடிஞ்சிருச்சு. நான் வந்துட்டு கிருஷவுக்கு எவ்வளோ லஞ்ச் வேணுமோ அந்தளவுக்கு நான் சாதம் எடுத்து ஒரு தட்டில் வந்துட்டு ஆற வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கலர்ன சாதம் பண்ணால் தான் கொஞ்சம் நெத்து நெத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி சூடோட கலரணும் அப்படின்னா ஒரு மாதிரி குழஞ்சிற மாதிரி ஆகிடும் சாப்பாடு. குழந்தை சாப்பிடும்போது ஒரு மாதிரி லட்டு லட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சாம்பாருக்கு நம்ம இப்போ வந்துட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது கூடவே கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்புன்றதுனால ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். பெருங்காயத்தூள் நிறையவே போட்டுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு நான் பூண்டு நல்லா தட்டி வச்சுருந்தேன், அந்த நான் ஆட் பண்ணிடுறேன். பூண்டு ஆட் பண்ணும்போது நல்லா அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லா இறங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காய்கறிகள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் காய்கறிகள் வந்துட்டு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி விசில் போட்டு வச்சுருக்க அந்த பருப்பு இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அடுப்புலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு முருங்கை எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கிச்சன் வேலைகள், வீட்டு வேலைகள் எல்லாமே முடிஞ்சுது. லெவன் ஓ கிளாக்குள்ளே நான் வந்துட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இனிமேல் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இல்லை காஃபி டீ இது மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற எல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த vlog வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.